ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்கலான்ட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். குழம்புக்கு வணக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காயிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட மல்லித்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு. போட்டோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கருகிடும். இப்போ தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு. இப்போ இது வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். குழம்புக்கு அரைச்சிட்டு வந்து வச்சாச்சு. புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வந்து சட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்ததை சட்டியில் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இதுக்குள்ளே மீன் சேர்த்துக்கலாம். பாறை மீனுங்க. 2 நிமிஷம் இருக்கட்டு. இது வந்து மீன் போட்டு 2 நிமிஷம் ஆச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த பக்கம் மாற்றிக்கலாம் சட்டியை. இப்போ தாளிக்கிறதுக்கு இதை வந்து தாளித்து குழம்புல ஊற்றிடலாம். சட்டி காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். தக்காளி பார்த்திங்களா நல்லா ரெட்டிஸாக எப்படி வதங்கிருக்குங்க. பொடி பொடியாக கட் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதை வந்து மீன் குழம்புல ஊற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே லைட்டாக 2 மல்லித்தழை போட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது மீன் குழம்பு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.